புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
போதைப் பொருளுக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டி வீரர்களை ஏலம் எடுக்கும் நிகழ்ச்சியை தமிழக வெற்றிக் கழக வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தொடங்கி வைத்தார். திண்டிவனம் அடுத்த ஈச்சேரி கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழக வடகிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பில் கீழ்கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் ENS Sekar நடத்தும் தமிழக வெற்றிக் கழக பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டிக்கான கிரிக்கெட் வீரர்களை ஏலம் எடுக்கும் நிகழ்ச்சியை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் தொடங்கி வைத்தார். இதில் 12 கிரிக்கெட் அணிகள் கேப்டன்கள் கலந்து கொண்டு வீரர்களை ஏலத்தில் எடுத்தனர். இந்த கிரிக்கெட் போட்டி வருகின்ற மார்ச் மாதம் 31ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி வரை நடைபெறும் என கிரிக்கெட் குழுவினர் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சேகர் ஏற்பாட்டில் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சக்திவேல் முன்னிலையில் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இணைத்துக் கொண்டனர். மேலும் இந்த கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக 75,000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக மற்றும் நான்காம் பரிசாக தலா 50,000 ரூபாயும், தொடர் நாயகன் விருது, பைக், செல்போன் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்படும் என தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் தவெகவை சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழகம் உள்ளிட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.